எடுக்குதுல
குவாலிட்டியா இருக்கும்னா மத்தவங்களை காட்டிலுமே இது குவாலிட்டியா இருக்கும். இந்த ஆட்டோமேட்டிக்கே கொடுத்தாலும் இவ்வளவு பர்ஃபெக்டா தரமாட்டாங்க, இவ்வளவு நீட்னஸா இருக்காது. இந்த ஹேச்சர் தரமாட்டாங்க, இந்த ஃப்ரீயா இந்த இது எதுவுமே தரமாட்டாங்க. இந்த இதெல்லாம் நீங்க தனியா வாங்கி தான் ஆகணும். ஒரு முட்டையோட விலை 15 ரூபா விற்கிறாங்கன்னா அந்த முட்டையை நம்ம இந்த இன்குபேட்டர்ல வச்சு 21 நாள் கழிச்சு எடுத்தா ஒரு நாள் குஞ்சோட விலை 60 ரூபா சொல்றாங்க. ஆட்டோமேட்டிக் ட்ரெயினா முட்டைய இந்த தட்டையான பகுதி இருக்கு பாருங்க, அதை வந்து இப்படி வெளி பக்கமா வச்சிடணும். இதுல வந்து 2 கண்ட்ரோலர் கொடுத்துருக்கோம். இதுல ஒரு கண்ட்ரோலர் வந்து ஏதாவது ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா நீங்க பயப்பட தேவையில்ல.
இதுலயும் சவுண்ட் கொடுக்குதே.
இது பசர் தானே, அதான் அந்த டெம்பரேச்சர் ரீச் ஆகுறது வரைய அந்த பசர் சத்தம் கேட்கும். 18 நாள் மட்டும்தான் அந்த முட்டையை திருப்பணும். லாஸ்ட் 3 நாள் இந்த முட்டையை திருப்ப கூடாதுன்னா இதுல வந்து செல்ல டார்ச் ஆன் பண்ணி வீட்டுல ஃபுல்லா லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு அந்த தட்டையான பகுதியை டார்ச்சுக்கு பக்கத்துல வச்சு பார்த்து தெரிஞ்சீங்கன்னா உங்களுக்கு கொரியர் அனுப்பிட்டா நீங்க அங்க அலைஞ்சு திரிஞ்சு வாங்கணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. நீ கால் பண்ணுங்க, நாளை காலைல உங்க வீட்டுக்கு தேடி கொண்டு வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. முட்டை விட்ட உடனே நீங்க எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். 10 to 15 நாள் வச்சிருக்கலாம். அதுக்கு மேல வச்சிருந்தா பொறிப்பு திறன் கம்மியாயிடும்.
அக்கா, இதோட அட்ரஸ்.
நாங்க அரியலூர் மாவட்டம் உடையார்பாளைய வட்டம் கோவிந்தபுத்தூர் கிராமத்துல வசீகரன் இன்குபேட்டர்ல இருந்து பேசுறோம்னா,
சரி, ஆரம்பத்துல எப்படி இந்த incubator தொழிலுக்கு வந்தீங்க நீங்க?
எங்க மாமியாருக்கும் எங்க வீட்டுக்காரங்களுக்கும் பைக் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா அதுல எங்க மாமியாருக்கு இடுப்பு எலும்பு கொஞ்சம் உடஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க.
ம் ம்
அதுக்கு பக்கத்துல உள்ளவங்களாம் நாட்டுக்கோழி சமைச்சு கொடுத்தா கொஞ்சம் அவங்களுக்கு இதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால நாங்களும் எவ்வளவோ இடத்துல அலைஞ்சு திரிஞ்சு கோழி வாங்கி சமைச்சு கொடுத்தோம்.
ம்
வீடு வீடா போய் கேட்டோம், கோழி எங்கேயும் கிடைக்கல. அப்புறம் நம்மளே கோழி உற்பத்தி பண்ணலாம்னு நினைச்சு ஒரு incubator வாங்கி நாங்க அப்புறம் கோழி உற்பத்தி பண்ணணும்.
ம்
அந்த incubator வந்து ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த அவங்களுக்கே ரிட்டர்ன் போட்டுட்டோம். அவங்க அப்புறம் எந்த ரெஸ்பான்ஸுமே பண்ணல. சரி, இதை நம்ம மக்களுக்கு ஒரு சேவையா செய்யலாம்னு சொல்லிட்டு எங்க வீட்டுக்காரங்க பிஇ படிச்சுட்டு வீட்டுலதான் இருந்தாங்க. அப்புறம் 2 வருஷம் ட்ரைனிங் போனாங்க, இன்குபேட்டரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் ட்ரைனிங் போனாங்க. போயிட்டு அது அப்புறம் அதுல எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் நாங்களே பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எல்லா விதமான இன்குபேட்டரும் எங்கள்கிட்ட இருக்கு. ஆட்டோமேட்டிக், மேனுவல் எல்லாமே இருக்கு. எல்லாமே குவாலிட்டியா இருக்கு. ஒண்ணு ஒண்ணும் பார்த்து பார்த்து வாங்கியிருக்கோம். இந்த பாக்ஸ் வந்து நக்கோடா கம்பெனி, நீ உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். மத்த கம்பெனி மாதிரி இல்லாம இது கொஞ்சம் குவாலிட்டியா தான் இருக்கும்.
கேரண்டி வாரண்டி அப்படி ஏதாவது உண்டுங்களா உங்க இதுல?
1 இயர் வாரண்டி உண்டுனா
இது சாதாரண தெர்மோகோலா இருக்க, எங்க ஊர்ல திருநெல்வேலி, இவ்வளவு தூரத்துக்கு வரும்போது பேக்கிங்லேயே உடஞ்சிருங்களா?
அப்படிலாம் இல்லைண்ணா, இது நல்லா தர்மாகோல், நல்லா குவாலிட்டியானது. என் பையன் சில டைம் இதுல ஏறி நின்று விளையாட கூட செய்வான். இது எதுவுமே ஆகாது, நல்லா குவாலிட்டியா இருக்கும்.
எத்தனை கிலோ வரைக்கும் தாங்கும் மேல?
இது 50 கிலோ வரைக்கும் கூட தாங்கும்ண்ணா.
அவ்வளவு ஸ்ட்ராங்கா?
அவ்வளவு ஸ்ட்ராங்கானதுண்ணா இது.
இதுல எத்தனை முட்டை வைக்கலாம்?
இது 120 முட்டை மேனுவல் incubator. உங்க வீட்டுக்கு incubator வந்தோடனே ஃபர்ஸ்ட் பிளக்கை கனெக்ட் பண்ணிட்டு பண்ணதுமே ஒரு நார்மலா ஒரு சத்தம் கேட்கும்.
ஏன் இந்த சவுண்டு கேட்க புதுசா?
இதை நினைச்சு நீங்க பயந்துராதீங்க. இது வந்து அந்த டெம்பரேச்சர் ரீச் ஆகுற வரைய அந்த பசர் வந்து சத்தம் போடும். தேவையான ஹீட் ஆனதுமே பசர் தானா ஆஃப் ஆயிடும்.
எத்தனை பல்பு, எத்தனை ஃபேன் இதுல?
2 பல்பு, 2 ஃபேனு, 2 கண்ட்ரோலர், ஒரு பசர்னா இதை தாண்டி உங்களுக்கு ஒரு ஹைக்ரோமீட்டரு, ஒரு பல்பு 2 ஃப்ரீயா கொடுத்துருவோம்.
ஹைக்ரோமீட்டர் என்ன மேடம்?
ஹைக்ரோமீட்டர் வந்து ஈரப்பதத்தை பாக்குறதுக்குன்னா
காட்டுங்க, எவ்வளவு ஈரப்பதம் இருக்குன்னா?
ஃபர்ஸ்ட் 18 நாள் உங்களுக்கு இது தேவைப்படாது. லாஸ்ட் 3 நாள் தான் இது உங்களுக்கு தேவைப்படும்.
ஏன் தேவைப்படாதுன்னு சொல்றீங்க?
லாஸ்ட் 3 நாள் தானே நமக்கு ஈரப்பதம் தேவைப்படும். ஃபர்ஸ்ட் 18 நாள் 60 to 70 temperature தானே இருக்கும். அதை நம்ம மேக்சிமம் பார்க்க தேவையில்ல. லாஸ்ட் 3 நாள் 80 to 90 சதவீதம் டெம்பரேச்சர் தேவைப்படும்னா அதனால அப்ப மட்டும் இதை வச்சு செக் பண்ணிக்கலாம். இதை கிரீல இதை வெளியே எடுத்துட்டு 2 பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுல ஒரு பாக்ஸ் மட்டும் நீங்க ஃபுல்லா தண்ணி நிரப்புனா போதும். ஒரு பாக்ஸ காலியா வச்சிருங்க. லாஸ்ட் 3 நாள் தான் இதுக்கு தண்ணி ஊத்தணும்.
மொத்தம் எத்தனை நாள் பொறிப்பு இதுக்கு?
21 நாள் 19 நாள்ல இருந்தே பொறிக்க ஆரம்பிச்சிரும்னா 21 நாள் வரையும் வச்சிருக்கலாம் நீங்க. அதுக்கப்புறம் வெளியே எடுத்துடலாம்.
அப்ப நம்ம 16க்கு பிறகு தண்ணி 2 இதுல ஊத்தணுங்களோ?
18க்கு அப்புறம் 2 இதுலயும் தண்ணி ஊத்திடணும்.
சரி, இதுல முட்டை எப்படி உருட்டணும்? இதுல
இப்படி நம்ம உள்ளங்கையை வச்சு இப்படி ஒரு பெரட்டு பெரட்டுனா போடணும். காலைல ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம் அப்படி பண்ணா போதும்.
ஒரு நாளைக்கு 2 டைம் போதுங்களா?
2 டைம் போதும்.
சிலது 3 டைம் 4 டைம் உருட்டி விடணுங்காங்க.
அதெல்லாம் அவசியம் கிடையாது. மேக்ஸிமம் 2 டைம் போதும். மொதல் 18 நாள் மட்டும்தான் அந்த முட்டையை திருப்பணும். லாஸ்ட் 3 நாள் இந்த முட்டையை திருப்ப கூடாதுன்னா அது பொறிக்கிற நிலைக்கு வந்துருச்சு.
எதுக்கு மேடம்?
அதனால அந்த முட்டையை திருப்ப கூடாது. 19 நாள்லாம் மூக்கு விட்டுருங்க முட்டை.
எத்தனை சதவீதம் பொறிக்கும்? 100 முட்டை வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
95% பொறிக்கணும்.
95 பொறிக்குமா?
பொறிக்கணும்.
உண்மையிலையா?
உண்மையா கான்பிடண்டா சொல்றேன்.
சரி மேடம், எதுக்காக நம்ம கடைசி 3 நாள் திருப்ப கூடாது?
கோழி குஞ்சு வந்து முட்டையில இருக்கும்போது வானத்தை பார்த்து தான் கொத்தி வெளியே வரும்னு சொல்லுவாங்கன்னா, அதனால லாஸ்ட் 3 நாள் திருப்ப கூடாது. சில இன்குபேட்டர்ல கீழே வந்து சாக்கு மண்ணு அதெல்லாம் போட்டு யூஸ் பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்காது. நீங்க உங்களுக்கு அதுக்காகவே நாங்க கொசு மேட் வச்சிருப்போம். அதுல நீங்க முட்டையை வச்சு நிக்கலாம். இப்படி நீங்க உங்களுக்கு இந்த பேட்ச் முடிஞ்சிருச்சுன்னா லாஸ்ட்ல கழுவும் போது நீங்க நல்லா தாராளமா சோப்பு அது மாதிரி போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம்.
இது நெட்டு ஒண்ணு செய்யாதா? கிளீன் பண்ணா ஒண்ணு செய்யாதா?
இதெல்லாம் எதுவுமே பண்ணாது. நான் தெர்மாக்கோலும் வீணாகாது, எதுவுமே உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. கரண்ட் எதுவுமே வராதுண்ணா. இது 20 முட்டை இன்குபேட்டர்னா ஆட்டோமேட்டிக்லயும் இருக்கு, மேனுவல்லையும் இருக்கு.
ஆட்டோமேட்டிக்கா மேனுவலா? இதுக்கு கேரண்டி வாரண்டி?
இது கேரண்டி 1 வருஷம்னா நல்லா குவாலிட்டியா இருக்கும்.
இது எவ்வளவு ரேட் வரும்?
இது 1150 ரூபாண்ணா.
உங்களுக்கு உற்பத்தி செலவு எவ்வளவு ஆகும் இது ஆக்சுவலா?
இதுக்கு 1000 ரூபாய் ஆயிடும்னா. இதை நாங்களே கண்டுபிடிச்சோங்கிறதுனால கொஞ்சம் மக்களுக்கு ஒரு சேவையா இருக்கணுங்கிறதுனால ஒரு 100 ரூபாய் தான் எங்களுக்கு அதனால லாபம். இதுல வந்து 20 முட்டை வைக்கலாம். இதுல வந்து 20 முட்டை வச்சுட்டு இதுல தண்ணி ஃபர்ஸ்ட் 18 நாள் தண்ணி ஊத்தி மூடி வச்சிடலாம்.
எதுல தண்ணி ஊற்றணும்?
இந்த டப்பால ஊத்திக்கணும்னா ஊத்திட்டு ஃபர்ஸ்ட் 18 நாள் காலையும் சாயந்தரமும் நீங்க கையை வச்சு இப்படி திருப்பிக்கணும். லாஸ்ட் 3 நாள் இந்த முட்டையை திருப்ப தேவையில்லைன்னா இது ஃபுல்லா தண்ணி ஊத்திட்டு இந்த டப்பாவை கலட்டிட்டு இதுல ஒரு துணி நனைச்சு போட்டுருணும்னா லாஸ்ட் 3 நாள் ஈரப்பத்துக்காக அப்படி பண்ணிடணும்.
கடைசி 3 நாள்.
அவ்வளவுதான். 1 இயர் கேரண்டி. எந்த ஒரு ரிப்பேர் எது ஆயிடுச்சுனாலும் நீங்க போட்டு விட்டீங்கன்னா 24 ஹவர்ஸ்ல உங்க வீட்டுக்கு டெலிவரி பண்ணிடுவோம்.
இதுல எத்தனை முட்டை மேடம் வைக்கலாம்?
இதுல 30 முட்டை வைக்கலாம்னா அதே சேம் தான். இது 30 முட்டை வச்சுட்டு ஃபர்ஸ்ட் 18 நாள் கை வச்சு திருப்பணும். லாஸ்ட் 3 நாள் திருப்ப தேவையில்ல.
இதுலயும் சவுண்டு கொடுக்குதே.
இது பசர் தானே, அதான் அந்த டெம்பரேச்சர் ரீச் ஆகுறது வரையும் அந்த பசர் சத்தம் கேட்கும்.
கோழி குஞ்சுக்கு நார்மலா அடை வைக்கிறதுக்கு நமக்கு எவ்வளவு டிகிரி தேவைப்படும்? எத்தனை டிகிரி?
37.5 வந்து வெப்பம் தேவைப்படும்னா அதனாலதான் நமக்கு வந்து 37.5 கீழே போயிடுச்சுன்னா பல்பு வந்து ஆன் ஆயிடும். 37.5 வந்துச்சுன்னா பல்ப் ஆஃப் ஆயிடும். அது இந்த 37.5 ரீச் ஆகுற வரையும் அந்த பசர் சத்தமும் கேட்டுட்டு தான் இருக்கும். நாங்க அதெல்லாம் அந்த டெம்பரேச்சர் செக் பண்ணி தான் இதெல்லாம் நாங்க செட் பண்ணிப்போம். நீங்க இதுல எதுவுமே நீங்க கை வைக்க தேவையில்ல. இந்த முட்டை வைக்கிறது, அந்த திருப்புறது, அந்த தண்ணி, இது வந்து இந்த இதுல முட்டையை வச்சுட்டு 2 நாளைக்கு ஒரு டைம் இந்த டப்பால தண்ணி குறைஞ்சிட்டு இருக்கும். அதனால 2 நாள் ஒரு டைம் இந்த இதுல தண்ணி ஃபுல்லா ஊத்தி வச்சிடணும்னா நீங்க விட்டுட்டு பார்க்காம இருக்காதீங்க. அப்புறம் தண்ணியை செக் பண்ணிட்டே இருக்கணும்.
அப்ப தண்ணியை செக் பண்ணிட்டே இருக்கணும்.
அப்படி நீங்க ஊத்தாம ரொம்ப நாள் வச்சிருந்தீங்கன்னா முட்டை அவ்வளவா உங்களுக்கு பொறிப்பு வராதுண்ணா.
இது என்ன புதுசா இருக்கு? இது என்ன இது?
இது 49 முட்டை ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர்னா இதுல வந்து 2 கண்ட்ரோலர் கொடுத்துருக்கோம். இதுல ஒரு கண்ட்ரோலர் வந்து ஏதாவது ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா நீங்க பயப்பட தேவையில்ல. இந்த பட்டனை ஆன் பண்ணீங்கன்னா இன்னொரு கண்ட்ரோலர் ஆன் ஆயிடும். அந்த பேட்ச் முடிச்சுட்டு நீங்க நெக்ஸ்ட் பேட்சுக்குள்ள எங்களுக்கு ரிட்டர்ன் போட்டீங்கன்னா நாங்க உங்களுக்கு சரி பண்ணி 24 ஹவர்ஸ்ல டோர் டெலிவரி பண்ணிடுவோம். இதுக்கு வந்து ஒரு ஹேச்சர் செட்டு நாங்களே ஃப்ரீயா பண்ணி கொடுத்துருவோம். இதுக்கு ஒரு பல்பு, ஒரு ஹைக்ரோமீட்டரு, ஒரு ஃபேனு எல்லாமே வச்சிருவோம், எக்ஸ்ட்ரா வச்சிருவோம். இதான் ஆட்டோமேட்டிக் ட்ரெயினா. இதுல வந்து முட்டைய இந்த தட்டையான பகுதி இருக்கு பாருங்க, அதை வந்து இப்படி வெளி பக்கமா வச்சிடணும். 2 சைட்ல மட்டும் இப்படி வச்சுட்டா போதும். இந்த சைட்ல நீங்க எப்படி மாத்தி மாத்தி வேணாலும் வச்சுக்கலாம். அது மாதிரி இந்த ஃபுல்லா இது மாதிரி இங்க வச்சிடணும்.
என்ன காரணம் நம்ம அப்படி வைக்கணும்?
இது வந்து இந்த ட்ரே வந்து ரொட்டேஷன் ஆகும்போது இது வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுறதுனால அது இப்படி கூர்மையான பகுதி இந்த பக்கம் வச்சு தட்டையான பகுதி இந்த பக்கம் வைக்கிறோம்.
முட்டை ரொட்டேஷன் ஆகுமா? எப்படி ஆகுது? லைட்டா காட்டுங்கப்பா.
ரொட்டேட் ஆகும்னா நம்ம ஆன் பண்ணோம்னா
இப்படி ஆகுதா? ஓ, அங்கிருந்து.
4 மணி நேரத்துக்கு ஒரு டைம் இது மாதிரி ரொட்டேட் ஆகணும்.
சரி மேடம், வைக்கிற முட்டை எல்லாம் பொரிச்சிருமா?
அது 6 நாள்லயே தெரிஞ்சிரும்னா நீங்க முட்டை வச்சு 6ஆம் நாள் ஹேண்ட்லிங் பண்ணணும். இதுல வந்து செல்ல டார்ச் ஆன் பண்ணி வீட்டுல ஃபுல்லா லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு தட்டையான பகுதியை டார்ச்சுக்கு பக்கத்துல வச்சு பார்த்து தெரிஞ்சீங்கன்னா அதுல வந்து ரெட் கலர்ல ஒரு நரம்பு மாடி ஓடி இருக்கும். அந்த முட்டையை மட்டும் வச்சிருங்க, பாக்கி முட்டையை வெளியே எடுத்துருங்க. இல்லைன்னா அந்த பக்கத்துல இருக்கிற முட்டையும் அது வந்து பாதிச்சிரும். அதனால சரியா பொரிக்காது.
இதுல என்ன வெளியே இது ஒரு பைப்பு மாதிரி விட்டுருக்கீங்களா? என்ன பைப்பு இது?
இதான தண்ணி ஊத்துறதுக்கு நீங்க வந்து தண்ணி குறைய குறைய இந்த பழுப்பு வந்து லைட்டா திறந்து தண்ணி ஊத்திட்டு லைட்டா வச்சீங்கன்னா போதும், ரொம்ப அழுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. அது மாதிரி குறைய குறைய தண்ணி ஊத்திங்க.
எவ்வளவு நாளைக்கு தண்ணி ஊற்றணும்? எப்படி
ஃபர்ஸ்ட் 18 நாள் தண்ணி ஊத்திட்டு இருக்கணும்னா இந்த ட்ரேலயே முட்டை இருக்கணும். அப்புறம் லாஸ்ட் 3 நாள் அந்த ட்ரேவை வெளியே எடுத்துட்டு இந்த ஹேச்சர்ல முட்டையை வச்சிடணும்.
தண்ணி ஊத்துறதுக்கு நம்ம ஓப்பன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ
தண்ணி எதுவுமே நீங்க உள்ளார எதுவுமே பண்ண தேவையில்ல, வெளியவே இதுல தண்ணி ஊத்திக்கலாம்.
தண்ணி நிறைஞ்சிட்டா நிறையலாம்னு எப்படி கண்டுபிடிக்கிறது நம்ம?
லாஸ்ட் அது பார்த்தாவே தெரியும் தான், தெரியுதுல நல்லா வெளியே
உள்ளே தெரியும்னா உள்ள என்னெல்லாம் இருக்கு அதை காட்டுங்க பார்ப்போம்.
இதுல வச்சுதானே இப்படி தண்ணி ஊத்துவாங்க.
தண்ணி.
அதுலயே தெரிஞ்சிரும் தண்ணி நிறையும் போது நம்ம தண்ணி ஊத்துறதை நிப்பாட்டிக்க வேண்டியதான். லாஸ்ட் 3 நாள் இந்த ஹைக்ரோமீட்டர் வச்சு பார்த்தோம்னா 80 to 90% தண்ணி ஈரப்பதம் இருந்துச்சுன்னா நீங்க இந்த எக்ஸ்ட்ரா கிரில்ல தண்ணி ஊத்த தேவையில்ல. அப்படி இல்லைன்னா ரொம்ப வெயில் நாள்லாம் வெப்பம் கொஞ்சம் அதிகமா இருக்கும்ல, அதனால இதுல தண்ணி ஊத்தி இதுலயும் கொஞ்சம் துணி நனைச்சு போட்டீங்கன்னா உங்களுக்கு போதுமான ஈரப்பதம் கிடைக்கும்.
சரி,
மத்த இன்குபேட்டர்லாம் இது மாதிரி ஃபெசிலிட்டி கிடையாது.
எத்தனை நாள் கழிச்சு நம்ம அந்த ரொட்டேஷன் அதில் வெளியே எடுக்கணும்?
இது 18 நாள் கழிச்சு எடுத்துடலாம்னா இது இந்த ஒயரை வெளியே எடுத்துட்டு இந்த கைப்பிடி வச்சு தூக்கி வெளியே எடுத்துட்டு
எப்படி எடுக்க ஏதாவது இருக்கா? ம்.
அப்படியே மெதுவாக வெளியே எடுத்து வச்சிடணும்ண்ணே.
மெதுவா வச்சுட்டு இந்த ஹேச்சர் எடுத்து இங்க வச்சுக்கலாம்.
ஓ, அதை எடுத்து உள்ளே வச்சிடணும். அவ்வளோதான்.
வச்சுட்டு ஹைக்ரோமீட்டர் இங்க வச்சுக்கலாம்னா முட்டை இங்க வச்சுட்டு 1 மணி நேரத்துல தெரிஞ்சிடும் அதோட ஈரப்பதம் என்னன்னு.
ஆ முட்டையும் ஆ
அதை பார்த்துட்டு 80 to 90% இருந்துச்சுன்னா நீங்க இந்த கிரீன்ல தண்ணி ஊத்தி அந்த துணி போட தேவையில்ல.
ம்.
அப்படி கம்மியா இருந்துச்சுன்னா நீங்க அதுலயும் ஊத்தி வச்சுக்கணும்.
இதில் உள்ள ஹீட்டை எப்படி செக் பண்ணுவீங்க நீங்க?
நாங்க இது தெர்மாமீட்டர் வச்சு செக் பண்ணி அதுக்கான தேவையான ஹீட்டை தானே நாங்க இதுல செட் பண்ணி அனுப்புவோம். இதுல மத்தவங்களாம் இது மாதிரி செய்யறது இல்ல. நாங்க ஒவ்வொரு பாக்ஸுக்கே இது மாதிரி செக் பண்ணி தான் அனுப்பிட்டு இருக்கோம்.
மேடம், நம்ம கோழியில வச்சு பொரிக்கிறதுக்கும் இன்குபேட்டர்ல வச்சு பொரிக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்? ஏன் வைக்கணும் இன்குபேட்டரை?
நம்ம கோழி வீட்டுல அடை வச்சோம்னா சில கோழி அடையில உட்காராதுன்னா, அப்படியே உட்காந்தாலும் சில கோழி முட்டையை கொத்தி சாப்பிடும். அது அந்த பிரச்சனை இன்குபேட்டர்ல இருக்காது. நம்ம ஒரே டைம்ல நிறைய முட்டை வச்சு 250 பாக்ஸ் கூட இருக்குல்ல, நம்ம 250 முட்டையை ஒரே டைம்ல வச்சு குஞ்சு பொரிச்சு, இப்ப கோழி குஞ்சு நிறைய பேர் விற்கிறவங்க எல்லாம் இது மாதிரி வச்சுன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Ready sir.
கோழியில நம்ம அடை வச்சோம்னா கிளைமேட்டை பொறுத்து முட்டை பொரிக்காம இருக்கலாம். ஏன்னா இன்குபேட்டர்ல அந்த பிரச்சனை இல்லைன்னா
சரி மேடம், கோழி வளர்ப்பு எப்படி லாபம் தானே ஆக்சுவலா உண்மையிலே?
கோழி வளர்ப்புல லாபம் தானா, நம்ம எந்த ஒரு கஷ்டமே கிடையாது. இப்ப இன்குபேட்டர்ல வச்சுட்டோம்னா நம்ம அதுக்கு ஏதாவது போராடுறோமா? எதுவுமே கிடையாது. முட்டையை வச்சா 21 நாள் பொரிச்சது, அவ்வளவுதான். இப்போ ஒரு முட்டையோட விலை 15 ரூபா விற்கிறாங்கன்னா அந்த முட்டையை நம்ம இந்த இன்குபேட்டர்ல வச்சு 21 நாள் கழிச்சு எடுத்தா ஒரு நாள் குஞ்சோட விலை 60 ரூபா சொல்றாங்க. அதே ஒரு மாசம் கழிச்சு வித்தா 120 ரூபா சொல்றாங்க. இதெல்லாம் வீட்டுல இருக்கிற பெண்கள் வாங்கி பயன்படுத்தி இதனால நிறைய சம்பாதிக்கலாம்னா ஏன் நீங்களும் ஒரு சுயமா ஒரு தொழில் பண்ணலாம்.
Incubator பொறிக்கிற குஞ்சுல குறைபாடு இருக்குன்னு சொல்றாங்க.
குறைபாடு இருக்காதுன்னா நம்மளோட குறையாலதான் கோழி குஞ்சு குறையா பிறக்கும். எப்படின்னா நம்ம இப்ப தினம் காலைல ஈவினிங் திருப்பணும்னு சொல்றோம்ல, அட்லீஸ்ட் நீங்க என்னைக்காவது மறந்துட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு டைம்னாவது கண்டிப்பா திருப்பணும். அப்படி திருப்பாம விட்டுறதுனால ஒரே பொசிஷன்ல இருக்கிறதுனால கரு இறந்துருது. அதனால கோழி குஞ்சு பொரிக்காம போகலாம். இல்லைன்னா அந்த பாக்ஸ்ல தண்ணி ஊத்தணும்னு சொல்ற பாருங்க, அந்த பாக்ஸ்ல தண்ணி ஊத்தாம இருக்கிறதுனால கோழி குஞ்சு பொரிக்காம இருக்கலாம். லாஸ்ட் 3 நாள் டைம்ல மத்த நாள் எல்லாம் ஊத்திட்டீங்க, எல்லாம் பண்ணிட்டீங்க, லாஸ்ட் 3 நாள்ல தண்ணி ஊத்தாம இருக்கீங்க பாருங்க, அதனாலயும் கோழி குஞ்சு குறையா இருக்கலாம். எல்லாம் நம்மளோட குறையாலதான் இந்த இன்குபேட்டரை பொறுத்தவரையும் கோழி குஞ்சு குறையா இருக்கிறது. மத்தபடி கோழில பொரிக்கிறது நல்லா இருக்கும், இன்குபேட்டர்ல பொரிக்கிறது குறையா இருக்கும் அப்படிங்கறதுலாம் அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் கிடையாது.
பெண் கோழி வளர்க்குறான்னு வச்சுக்கலாம், எவ்வளவு கோழி வளர்த்தா அவங்களுக்கு ஒரு மாச வருமானம் மாதிரி கிடைக்கும்?
நார்மலா சொல்றேன், நீங்க ஒரு சின்ன 20 முட்டை பாக்ஸ் எடுத்துங்க, இதை வச்சு 21 நாள்ல பொரிக்கிறோமா, 20 முட்டை வச்சு பொரிக்கிறோம், 20 குஞ்சுல எப்படி 18 குஞ்சு பொரிச்சிருன்னு வச்சுங்க. அது 18 குஞ்சு ஒரு நாள் குஞ்சா வித்தா எப்படி ஒரு குஞ்சு 60 ரூபான்னா 10 குஞ்சு 600 ரூபாய், அப்ப 20 குஞ்சு 1200 ரூபாய். ஒண்ணுமே இல்ல, ஒரு சிம்பிளா ஒரு 20 முட்டையை பொரிச்சா 18 1200 ரூபாய் நீங்க ஒரு மாசத்துல எடுக்கலாம்னா. இதுல எந்த ஒரு இதுவுமே நீங்க கஷ்டப்பட தேவையே கிடையாது. தயவு செஞ்சு பெண்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்றேன், முட்டையா விற்காதீங்க. அதை incubator வாங்கி அதை வச்சு 21 நாள்ல ஒரு குஞ்சா வீங்க. ஒரு முட்டை நீங்க 15 ரூபாய்க்கு தான் வைப்பீங்க. அதே ஒரு நாள் நீங்க அந்த குஞ்சா வித்தீங்கன்னா 55 ரூபாய், 60 ரூபா. இதுல லாபம் எதுன்னு நீங்களே பாத்துக்கங்க. இப்போ ஒரு 50 கோழி நம்ம வீட்டுல வளர்க்குறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு 30 கோழி முட்டை விடுது. ஒரு நாளைக்கு 30 முட்டைனா 15 நாளைக்கு முட்டை விடுது. சில கோழி 20 நாளைக்கு விடும். 15 நாளைக்கு விட்டுதுன்னா அப்ப 450 முட்டை. 450 முட்டையை அதை இன்குபேட்டர்ல வச்சு அந்த 450 முட்டையில எப்படியும் ஒரு 430 முட்டைனாவது பொரிச்சிடும். அதை ஒரு நாள் குஞ்சா வித்தா அதை யோசிச்சு பாருங்க எவ்வளவு லாபம் கிடைக்குது. அதனால ஒரு 50 கோழி நீங்க வளர்த்தாலே மாசம் எப்படியும் ஒரு 15,000ல இருந்து 20,000 வரை நீங்க எடுக்கலாம். சாதாரணமா எந்த கஷ்டமுமே கிடையாது.
என்ன ரக கோழிகள் மேடம் இப்ப நல்லா சேல்ஸ்ல போயிட்டு இருக்கு?
எல்லா கோழியுமே சிறுவிடை, பெருவிடை, இந்த பந்தய கோழி, வான்கோழி, வாத்து எல்லாமே வைக்கலாம்ண்ணா. எல்லா முட்டையுமே இதுல வச்சு நம்ம பொறிக்க வைக்கலாம்.
சரி மேடம், மற்றவங்ககிட்ட வாங்குவதோட உங்ககிட்ட நான் ஏன் வாங்கணும்? உங்ககிட்ட அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்குதுல?
குவாலிட்டியா இருக்கும்னா மத்தவங்களை காட்டிலுமே இது குவாலிட்டியா இருக்கும். நீங்களே நிறைய டைம் நிறைய வீடியோல கூட பாத்துருக்கலாம். இந்த தர்மாகோல் பாக்ஸ்ல இது மாதிரி ட்ரே வரவே வராது. மணல் இல்லைன்னா சாக்கு அது மாதிரி போட்டு தான் வரும். எங்கள்கிட்ட மட்டும்தான் இந்த இது இருக்கு. இந்த ஆட்டோமேட்டிக்கே கொடுத்தாலும் இவ்வளவு பர்ஃபெக்டா தரமாட்டாங்க, இவ்வளவு நீட்னஸா இருக்காது. இந்த ஹேச்சர் தரமாட்டாங்க, இந்த ஃப்ரீயா இந்த இது எதுவுமே தரமாட்டாங்க. இந்த இதெல்லாம் நீங்க தனியா வாங்கி தான் ஆகணும். இதெல்லாம் நாங்க உங்களுக்கு ஃப்ரீயாவே தந்துடுறோம். இது மாதிரி Incubator எங்க வீட்லயும் ஒண்ணு இருக்கு. நாங்க எங்க வீட்டுக்குன்னு ஒண்ணு வச்சிருக்கோம். அதுல என் பையன் சில டைம் ஏறி நின்று விளையாடுவான். அவன் வெயிட்ட கூட இந்த தர்மாகோல் தாங்க. இது ஸ்ட்ராங்கா இல்லைன்னா நீங்க பாக்காதீங்க, தர்மாகோல் தானே குவாலிட்டியா இருக்குன்னா பாக்காதீங்க. இது 1 இன்ச்சு, இது நல்லா குவாலிட்டியா இருக்குண்ணா. எங்க வீட்டுக்காரவங்க ஒவ்வொரு பொருளையும் நல்லா பார்த்து பார்த்து குவாலிட்டியா சென்னையில போய் தேடி தேடி தான் நான் வாங்கிட்டு வந்துருக்கேன். எல்லாமே குவாலிட்டியா தான் இருக்கு.
சர்வீஸ் எப்படி பண்ணுவீங்க?
உங்களுக்கு சர்வீஸ்லாம் ஃப்ரீ தானா? அப்படி ஏதாவது ஒரு பொருள் ரொம்ப இதாயிடுச்சுன்னா அதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு ஃபீஸ் எடுத்துப்போம். மற்றபடி எங்களுக்கு ஆளுக்கு எதுக்குமே ஃபீஸ் கிடையாது. உங்களுக்கு நீங்க ஏதாவது உங்களுக்கு ஃபால்ட்டுன்னு சொல்லி ரிட்டர்ன் அனுப்பிட்டீங்கன்னா நாங்களும் முன்னிட்டு அடுத்த 24 ஹவர்ஸ்லேயே உங்களுக்கு ரிட்டர்ன் டெலிவரி பண்ணிடுவோம்.
ஒரே நாள்ல போய் சரி பண்ணி அனுப்பிடுவீங்களா?
சரி பண்ணி அனுப்பிடுவோம்ண்ணா. உங்களுக்கு கொரியர் அனுப்பிட்டா நீங்க அங்க அலைஞ்சு திரிஞ்சு வாங்கணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. நீங்க வந்து உங்க வீட்டுக்கே நேரம் வந்துடும். இன்னைக்கு கால் பண்ணுங்க, நாளை காலைல உங்க வீட்டுக்கு தேடி கொண்டு வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க.
கோழி உங்க ஊர்ல எப்படி கிலோ கணக்குல விற்கிறாங்களா, எப்படி விற்கிறாங்க? இப்போ
கிலோ கணக்குல வித்துட்டு இருக்காங்கண்ணா. கிலோ 400 ரூபா, 450 ரூபாயில வித்துட்டு இருக்காங்க.
சேவை கோழி எப்படி, பெட்டை கோழி எப்படி விற்கிறாங்க?
எல்லாம் ஒரே ரேட்டு தானா. சேவை பொட்டை எல்லாமே ஒரே ரேட்டு தான்.
எங்க திருநெல்வேலி பாகத்துல சேவல் ஒரு விலை, பெட்டை கோழி ஒரு விலையில கொடுக்குறாங்க.
அப்படிலாம் இல்லை, இங்க எல்லாமே ஒரே ரேட்டு தான். 15 கோழி உங்க வீட்டுல இருக்குன்னா வச்சுக்கோங்கன்னா, முட்டை விட்ட உடனே நீங்க எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். 10 to 15 நாள் வச்சிருக்கலாம். அதுக்கு மேல வச்சிருந்தா பொரிப்பு திறன் கம்மியாயிடும். 15 நாள் கழிச்சு நீங்க எடுத்துட்டு ஒரு 2 மணி நேரம் அல்லது 3 மணி நேரம் வெளியே வச்சிருங்க. அந்த கூலிங் கொஞ்சம் குறையிற வரைய வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க இன்குபேட்டர்ல வைக்கணும். அப்படி நீங்க கூலிங்கோட வச்சு
3 மணி நேரத்துலயும் கூலிங் குறையலைன்னா
குறையலன்னா இன்னும் 2 மணி நேரம் எக்ஸ்ட்ரா வைக்கலாம், அதனால தப்பு இல்லை.
தப்பு இல்லை,
அப்படி கூலிங்கோட நீங்க வச்சீங்கன்னா அந்த வைக்கிற இடம் ஃபுல்லா அப்படியே தண்ணி கோத்துட்டு அப்படியே ஒரு மாதிரியா இருக்கும். அதனால பொரிப்பு திறன் இருக்காது, அதிகமா குறைஞ்சிரும்.
குறைஞ்சிரும்.
இப்ப கோழி இன்குபேட்டர்ல பொரிச்சிச்சுன்னா ஒரு 12 மணி நேரம் இருக்கலாம்னா, அதுக்கு மேல இருந்துச்சுனாலும் இறந்துரும். ஒரு 12 மணி நேரம்னாலும் தேவைன்னா அந்த கோழி குஞ்சுக்கு பொரிச்சோடனே கொஞ்சம் ஹீட்டு தேவைப்படுதுல்ல, அதோட ஹீட்டு 12 மணி நேரத்துக்குள்ள எடுத்துடணும்.
12 மணி நேரத்துக்கு உள்ள வெளியே எடுத்துடணுமோ?
அதுக்கு மேல போனாலும் கோழி குஞ்சு இறந்துரும், உள்ளாரியே இறந்துரும். மத்த கோழி குஞ்சு சரி, மத்த கோழி முட்டை பொரிக்காம இருக்கு பாருங்க.
இல்ல பொரிச்ச உடனே வெளியே எடுத்துடலாமா?
பொரிச்ச உடனே வெளியே எடுக்க கூடாதுன்னா கொஞ்சம் ஹீட் ஆயிட்டு அந்த ஈரப்பதம் மாதிரி மேல இருக்கும்.
எவ்வளவு நேரம் உள்ள இருக்கணும் அப்போ?
ஒரு 12 மணி நேரம் இருக்கலாம், அதுக்கு மேல இருக்க கூடாது. அப்புறம் மத்த கோழி கொஞ்சம் மூக்கூட்டு இருக்கு பாருங்க, அந்த கோழி சரியா பொரிக்காது. இது டிஸ்டர்பன்ஸ்னால அது பொரிக்காம போயிடும். அதனால நீங்க அந்த ஒரு 12 மணி நேரம் வச்சிருங்க, அதுக்கப்புறம் வெளியே எடுத்துடலாம்.